கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கடந்த ஐந்து மாதங்கள் நம்மளை விட்டு கடந்து சென்றது. இந்த ஆறாவது மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில தேவனை ஆராதிக்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தில் வரவேற்கிறேன். இன்றைக்கு வாக்குத்தத்த வசனம் வாசிக்கலாம். மீகா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் கடைசி பாகம், ஆயிரத்தி எண்பதாவது பக்கம்.
உன்னை உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன்.
உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். யாரை அதிசயங்களை காணப்படுவேன்? உன்னை. அப்ப நான் சொன்ன உன்னை சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணணும்? என்னை என்னை அதிசயங்களை காணப்படுவேன். ஹல்லேலூயா. அதாவது இது மேல் இரண்டு கொடுக்கிறது. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். அப்போ உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று ஆண்டவர் மீகா மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்கள் வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்க வேண்டுமானால், தேவனை ஆராதிக்கும் போது, தேவனை உண்மையோடும் சத்தியத்தோடும் ஆவியோடும் ஆராதிக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஆக சொல்லப்படுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாள் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காணப்படுவேன். ஹல்லேலூயா. தேவனை நேசிக்கிறதான தேவனுடைய பிள்ளையே, உன்னை அதிசயங்களை காணப்படுவேன், என்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அதிசயம் என்று சொன்னால் என்ன? அற்புதம் என்று சொன்னால் என்ன? இதுவரையும் நடக்காத காரியங்கள், அல்லாவிட்டால் நீங்கள் கேட்டுக்கிறதான காரியங்கள், ஏதோ ஒரு பெரிய ஒரு காரியங்கள் தேவன் சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். அந்த காரியம் நிறைவேறும் போது அது அற்புதமாக இருக்கலாம், அது அதிசயமாக இருக்கும். இதுவரையிலும் நடக்காத காரியங்கள், இதுவரையிலும் நீங்கள் எதிர்பார்த்ததான காரியங்கள் சில வேளை தாமதமாக இருக்கலாம். அந்த காரியம் நிறைவேறும் போது உங்களை அதிசயங்களை காணப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஒரு இங்கே பார்க்கும்போது ஒரு ஜனத்தை பற்றி ஆண்டவர் சொல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கடந்து வந்த போது அவர்கள் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்திலே அடிமையாக இருக்கிறாங்க. அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருகிறாங்க. வந்து எங்க நிற்கிறாங்க? செங்கடல் பக்கத்தில் இருக்கிறாங்க. அதுல எல்லாம் ஒரு பாட்டு நம்ம பாடணும்ல, செங்கடல் எதிர்த்து வந்தோம் பங்கம் வந்திடாமல் என்று பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே என்று. அப்பா செங்கடலை தாண்ட வேண்டும், பின்னால்.
எகிப்தின் சேனை நிற்கிறது, அவர்களை திரட்டி கொண்டு வருகிறாங்க. அந்த நாளிலிருந்து எகிப்திலிருந்து கடந்து வந்த அந்த டைமிலிருந்து ஆண்டவர் சொல்கிறாரே, நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று. ஹல்லேலூயா. எகிப்து நாள் தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலிருந்து நான் நாற்பது வருடம் வரையிலும் உன்னை அற்புதமாய் உங்களை அதிசயமாய் வழி நடத்தினதான வழிகளை நினைத்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆகவேதான் சொல்லப்படுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து கடந்து வந்த வழிகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் கடந்து வந்த பாதைகளை சிந்தித்து பாருங்க, கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க. நீங்கள் கடந்து வந்த பாதைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ வேதனைகள், மரண கட்டுகள் நம்முடைய வாழ்க்கையில வந்த போதிலும் அவை எல்லாவற்றையும் நடுவில் நின்று விடுவித்து காத்து உங்களை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் இந்த மாதத்திலே வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இதுவரையில் நடக்காத காரியங்கள், நீங்கள் எதிர்பார்க்கிறதான காரியங்களை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுக்கவே கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு தேசத்திற்கு ஆண்டவர் மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்கிறார், நீ எகிப்திலிருந்து கடந்து வந்தாயே, நீ எகிப்திலிருந்து கடந்து வரும்போது நீ எப்படி கடந்து வந்தாய்? ஒரு நாற்பது வருடம் நான் உன்னை எப்படி அற்புதமாய் நடத்தினேன், நாற்பது வருடம் உன்னை அதிசயமாய் நடத்தினேன். மாராவின் தண்ணீரை மாராவின் தண்ணீரை நான் மதுரமாக நான் மாற்றினேன் அல்லவா? நீ உனக்கு சாப்பிடுகிறதற்கு நான் வானத்திலிருந்து மன்னாவை நான் கொடுத்தேனே, கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுத்தேனே, இவை நீ நினைத்து பார்ப்பாயாக என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. நீ வந்த வழிகளை நினைத்து பார். உன் முற்பிதாக்கள் கண்டிராத, உன் முற்பிதாக்கள் பார்த்திராத, உன் முற்பிதாக்கள் அனுபவித்திராத வழிகளை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் எகிப்து தேசத்தில் நடந்ததான பிள்ளைகளிடத்தில் விடுவித்துக் கொண்டு வந்ததான பாதைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது கர்த்தர் ஆபிரகாமுக்கு பார்த்து சொன்னாரே, ஆபிரகாமே, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் சொன்னாரு. பார்த்துட்டு சொன்னாரு, ஆண்டவர் வானத்தை பார்த்து பார்க்க சொன்னாரு. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நீ வானத்தை பாரு, வானத்தில் இருக்கிறதான நட்சத்திரங்களை என்ன சொன்னாரு. ஆபிரகாம் எண்ணினாரு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நூறு இருநூறுன்னு எண்ணினாரு. அப்பா கொஞ்ச நேரம் அப்படி மேல பார்த்து ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே எனக்கு கா ஏதாவது கழுத்து வலிக்குது, இவ்வளவு நேரம் என்னால் என்னால முடியல. அப்ப நீ கீழே பாரு சொன்னாரு. கீழே பாருங்க. அப்ப கீழே பார்த்தா எனக்கு மணல், மணலை என்ன சொன்னாரு? அப்ப மணலை எண்ணவே முடியாது. அப்போ ஆபிரகாம் ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே, இது இந்த கீழே மணலை எண்ணுவதை விட மேல நட்சத்திரத்தை பரவாயில்லை என்று அவர் சொல்லியிருப்பாப்பா. ஆண்டவர் அதை போல அவர்களை பெருக பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிப்பவர். ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வதிப்பேன் என்று ஒரு வார்த்தை சொன்னால் அவர் ஒருபோதும் ஆசீர்வதிக்காமல் விடவே மாட்டார். ஆனால் நாம் அதற்கு தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கும் போது ஆண்டவர் நம்மை அதிசயங்களை காணப்படுவார். ஹல்லேலூயா. அதிசயங்கள் காணப்பட வேண்டுமானால் நாம் அவருடைய வழியிலே நடக்கணும், அவருக்கு அவரை ஆராதிக்கணும், அவரை துதிக்கணும், அவருக்கு கொடுக்கணும். ஹல்லேலூயா. அப்போ அப்படி இருக்கும்போதுதான் ஆண்டவரிடத்தில் நாம் என்ன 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 கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? அதிசயங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க போன பாதைகளுக்கு எப்படி? வனாந்திரமான பாதைகள், முட்கள் வேர்கள் நிறைந்த பாதைகள், தண்ணி இல்லாத பாதைகள், மணல் நிறைந்த பாதைகள், இப்படிப்பட்டதான இடத்தில் கூட ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி கொண்டு போறாரு. அப்போ ஆண்டவர் அதான் சொல்லப்படுகிறது, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலிருந்து அந்த கானானுக்கு போகும் வரையிலும் நடந்ததான வழிகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்போ ஆண்டவர் எப்படி வழி நடத்துகிறாரு? வனாந்தரம் வழியாக நடத்துகிறார். காடு நிறைந்த இடத்துல, அதாவது துஷ்ட மிருகங்கள் நிறைந்ததான இடத்தில் கூட அவர்கள் நடந்து போறாங்க. கொள்ளிவாய் சர்ப்பம், தேள்கள், இப்படிப்பட்டதான இடத்தில் கூட இந்த ஜனங்களை வழி நடத்துகிறாங்க. ஆனால் அவர்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. அதான் சொல்லப்படுகிறது, பறந்து காக்கிற பட்சிகளைப் போல நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன், நான் உங்களுக்கு துணையாக இருப்பேன், நான் உங்களோடு கூட இருந்து நான் உங்களை வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கு ஆண்டவர் சொன்னதான வார்த்தைக்கு இந்த ஜனங்கள் கீழ்ப்படிந்த போது ஆண்டவரை ஆண்டவர் என்ன பண்ணாரு? கானானுக்கு கொண்டு சென்றார். அப்பா ஆபிரகாமை சொன்னார், ஆபிரகாமே நீ போய். அப்பா ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரை பின்பற்றி அவன் போறான். போகிற வழி அவனுக்கு எங்க போகணும்னு தெரியாது. ஆண்டவர் என்ன சொன்னாரு? நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போ, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று. ஆனால் இந்த ஆபிரகாம் என்ன சொன்னார் என்ன சொன்னார் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஊரு தெரியாது தெரியாது எந்த இடத்துக்கு போகணும் என்று சொன்னாரு தெரியாது. ஆண்டவர் முதலே நீ கானானுக்கு போ என்று சொல்லியிருந்தா அவன் ஒன்னு ஆண்டவருக்கும் அவனுக்கு கனெக்ஷன் இருக்காது. அவன் நேரா கானானுக்கு போயிருப்பான் அவன். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்ல, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்று சொன்ன போது அவன் போவான். கொஞ்சம் தூரம் போகும்போது ஆண்டவர் ஆண்டவரே இந்த ஊரா நான் போக வேண்டியதே சொல்லிட்டு, அப்ப இல்லை நீ போகணும்னு சொல்ற. அப்போ ஆண்டவரிடத்தை கேட்டு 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 ஆண்டவர்.
ஆண்டவரோடு கூட நடந்து ஆண்டவரோடு கூட உலாவிக் கொண்டு போனபடியினால ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவன் எந்த எதையெல்லாம் செய்தானோ அது எல்லாவற்றையும் ஆபிரகாமை கொண்டு ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். ஹல்லேலூயா. அதாவது இந்த கிமு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னதாக சொன்னதான வாக்குத்தத்தங்கள், நான் உனக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன், இஸ்ரவேல் தேசத்தை கொடுப்பேன் என்று ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தார்கள் கொடுத்தாரு. ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை இந்த அரேபியர்கள், அதாவது இப்படி இருக்கிறதா அரேபியர்கள், அவர்கள் என்ன பண்றாங்க? அந்த தேசத்தை கொடுக்காமல் தடை பண்ணுகிறாங்க. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் ஐந்து இதுவரையிலும் ஐந்து அரேபிய யுத்தங்கள், இஸ்ரவேல் அரேபிய யுத்தங்கள் நடத்தினாங்க. ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்களுக்கு சுதந்திரம் கிடைத்த போது அவங்களுக்குள்ள தேசம் சுமார் ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் மட்டும், அதாவது கொஞ்சம் இடம் மட்டும்தான், அதாவது கொஞ்சம் இடம் தான் கொடுத்தாங்க. ஆனா ஐந்து யுத்தத்துல அவங்களுக்கு பெற்றதான இடம் நாலு யுத்தம் வரையிலும் கிடைத்தது எண்பத்தி ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் வரையிலும் அவங்க பெற்றுக் கொண்டாங்க. ஐந்தாவது யுத்தத்துல எவ்வளவு கிடைத்தது என்று சொல்லல. ஆனா இப்போதும் இஸ்ரவேல் ஜனங்களும் அரேபியர்களும் யுத்தம் பண்ணுகிறாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை சுற்றி அரபு நாடுகள் பன்னிரண்டு நாடுகள் சுற்றி இருக்கிறது. ரஷ்யா வல்லரசு நாடுகள் இந்த அரபு கண்ட்ரிக்கு உதவி மிலிட்டரி சாமான் ஜாமான்கள் எல்லாம் கொடுக்கிறது. ஆனால் தன்னம் தனிமையாக நின்று கொண்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் போராடுகிறாங்க. ஹல்லேலூயா. இப்படி போராடி அந்த பன்னிரண்டு அரபு நாடுகளுக்கு விரோதமாக இவர்கள் போராடி ஆண்டவர் சொன்னதான வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் வரையிலும் அவர் போராடி அந்த தேசத்தை ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னதான தேசத்தை அவர்கள் சுதந்திரிக்கும் வரையிலும் ஆண்டவருடைய வருகை இருக்காது. ஹல்லேலூயா. மூன்றாம் அரேபிய யுத்தத்திலே அதாவது பழைய எருசலேமை அவர்கள் பிடித்துக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. இப்படி ஆண்டவர் சொன்னதான வாக்குத்தத்தம் ஒரு வார்த்தை சொன்னாரானால் அது நமக்கு நிறைவேறாமல் இருந்தால் நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த வாக்குத்தத்தங்களை கொடுப்பார். ஹல்லேலூயா. சில நேரம் அந்த வாக்குத்தத்தம் உடனே நிறைவேறாமல் இருக்கலாம், சில வருடங்கள் கழியலாம், ஆயிரம் வருடங்கள் ஆகலாம், இரண்டாயிரம் வருடங்கள் ஆகலாம் ஆகலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் தன்னுடைய சந்ததிக்கு அவர்களுக்கு அவர் ஆண்டவர் சொன்னதான வார்த்தை அவர் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. அருமை தேவபிள்ளையே, சில நேரங்களிலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு போகும்போது, தேவனை விட்டு அகன்று போகும்போது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது என்ன செய்வார் என்றால் எதிரிகளின் கையிலே அவர் ஒப்பு கொடுப்பார். ஹல்லேலூயா. அவங்களுடைய உபத்திரவம் தாங்காமல் இருக்கும்போது திரும்பவும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவாங்க, ஆண்டவரே ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த சோதனை என்று அழும்போது ஆண்டவர் அவர்களோடு கூட நின்று யுத்தம் செய்து அந்த தேசத்தை அவர்களுக்கு திருப்பிக் கொடுப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு பார்ப்போமானால் என் தேவனாகிய கர்த்தர் இந்த இஸ்ரவேல் அனுப்பிய யுத்தத்திலே அவர் கூட அவர்களோடு கூட நின்று யுத்தம் செய்தார். ஹல்லேலூயா. அன்றைக்கு கிதியோனுக்கு ஆண்டவர் சொன்னார், கிதியோனே, கிதியோன் யாரு? ஒன்றும் கிடையாது. வயல்ல வயல் வயல்ல கோதுமை அறுத்து கொண்டிருந்ததான ஒரு மனிதன். ஆண்டவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய தூதனை அனுப்பி அந்த ஒரு கர்வாலி மரத்தின் கீழே அந்த தூதன் உட்கார்ந்து இருக்கிறான். யாருக்கு பார்த்து இந்த கிதியோன் வரும் வரையிலும் அந்த தூதன் வெயிட் பண்ணி பார்த்து கொண்டே இருக்கிறார், எப்போது தூதன் வருவான் என்று. அப்ப சரி, இந்த கிதியோன் வருவான் என்று. இந்த கிதியோன் அந்த நேராக இந்த மரத்தடியில் வந்தபோது அந்த தூதன் சொல்கிறான், பராக்கிரமசாலியே என்று கூப்பிடுகிறான். ஹல்லேலூயா. அப்போ எந்த மனுஷனையும் ஆண்டவர் உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. அவர் எளியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறவர், எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து ராஜாக்களோடு கூட பிரபுக்களோடு கூட உட்கார வைக்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. சில வேளைகளை நாம் நினைக்கலாம், ஏன் நமக்கு இந்த பிரச்சனை, ஏன் இந்த பாடு, ஏன் இந்த வேதனை என்று நினைக்கும் போது ஆண்டவர் சொல்கிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்களுடைய வழிகள் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அதிகமாக என் நினைவுகளும் என்னுடைய வழிகளுமாக இருக்கிறது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று எசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய, நாம் நினைக்கிறது சில ஒரு சின்ன காரியமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பற்றி, உங்களுடைய நினைவுகளை பற்றி, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவர் நினைத்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று உன்னை பற்றி ஒரு பெரிய ஒரு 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 திட்டம் வைத்திருக்கும் போது அதான் நீங்கள் நினைக்கலாம், ஒரு குறுகிய ஒரு மனப்பான்மையோட போகலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல. ஹல்லேலூயா. சில வேளைகளிலே நாம் கடந்து போகிற பாதைகள், நாம் கடந்து போகிற வேதனைகள், கடந்து போகிற சூழ்நிலைகள், சில வேளை பிரச்சனை நிறைந்ததாக இருக்கலாம். ஒரு யோசேப்பை பார்த்தோம்னா அவன் போன பாதை எத்தனையோ உபத்திரவம், எத்தனையோ வேதனை. பதிமூன்று வருடம் அவன் சென்ற பாதை மரணத்தின் பாதையிலே சென்றான். சங்கீதக்காரனாகிய தாவீது சொன்னது போல, நாம் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று வனாந்தரத்திலே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்ததான தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னாரே, நான் உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று. ஹல்லேலூயா. அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அந்த தாவீது தாவீது வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்ததான ஒரு தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். தந்தையும் தாயும் அவனை கைவிட்டாங்க. ஹல்லேலூயா. ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படும் போது அந்த தாவீதை தள்ளிவிட்டாங்க, தாவீதை ஒதுக்கி விட்டாங்க, தாவீதை வெறுத்து விட்டாங்க. ஆனால் யாரை வெறுத்தார்களோ, யாரை வேண்டாம் என்று தள்ளினார்களோ, அவர்களை தேவன் உபயோகமுள்ள பாத்திரமாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் என்னால் முடியாது, அவ்வளவுதான் என்று இருக்கும் போது அவர்களை வலங்கரம் பிடித்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல பத்திரமாய் கொண்டு சேர்க்கிறவர் தான் நாம் ஆராதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஆகவே தான் சொல்லப்படுகிறது, உன்னை அதிசயங்களை நான் காண பண்ணுவேன் என்று. இதுவரையில் கண்டிராத அற்புதங்கள், இதுவரையில் கண்டிராத அதிசயங்களை நான் உன்னை காண பண்ணுவேன், நான் உங்களை காண பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளையே, இன்றைய காலையிலே பிரச்சனையோடு கூட வேதனையோடு கூட இருப்போமானால் நம்முடைய பிரச்சனைக்கு அவர் பரிகாரியாகிய கர்த்தர். கர்த்தரே, உன் பாரத்தை வைத்துவிடு, கலங்கி தவிக்காதே, நான் உன்னை ஆதரிப்பேன் என்று சொல்ற தேவன். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. ஓ நம்மால் முடியாது என்று இருக்கும் போது, நம்மால் அவ்வளவுதான் என்று இருக்கும் போது, காற்றையும் கடலையும் அதட்டி நாலாம் சாமத்தில் இறங்கி வந்து அந்த சிஷ்யர்களை ஹல்லேலூயா பத்திரமாய் கொண்டு கரை சேர்த்த தேவன் நம்மையும் கரை சேர்க்க வல்லவராய் இருக்கிறார். நம்மையும் அக்கரைக்கு கொண்டு சேர்க்க, நம்முடைய எதிர்காலத்தை அவர் ஆசீர்வாதமாக மாற்ற, நம்முடைய எதிர்காலத்தை ஒரு அதிசயமாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார்.